அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் 6. முன்னால் ஏறி அமர்ந்தவள் கார் வீட்டு வாயிலை கடந்ததும் தன்னை மீறி ஒரு கேவலை வெளியிட்டாள். அப்பப்பா, நினைத்தவுடன் இந்த பெண்களுக்கு எப்படித்தான் கண்ணீர் வருகிறதோ என்றவனின் குரலில் தன்னை மீட்டாள். தன் கைக்குட்டையால் முகத்தை அழுத்தி துடைத்தவள் சாரி என்றாள். என்ன வேலை என்று தெரிந்து கொள்ளலாமா என்று அவனே கேட்டான் எதுவும் நடக்காதது போல. ம் என்றாள். நமக்கு 40 ஏக்கர் தென்னை இருக்கிறது. 20 ஏக்கர் வாழையும் இருக்கிறது. அப்பா தான் தொழிலை பார்த்து வந்தார். 4 மாதங்கள் முன்பு அவருக்கு அட்டாக் வரவும் நான் பொறுப்பேற்றேன். அப்பா தொழில் நடத்திய வரை அனைத்து கணக்குகளும் லெட்ஜரில் தான் இருக்கின்றன. கொஞ்ச நாட்களாகவே எனக்கு கணக்குகளை கணினி வாயிலாக பார்க்கலாம் என்ற யோசனை இருக்கத்தான் செய்கிறது. கொஞ்சம் கச்சிதமாகவும் கஷ்டமில்லாமலும் இருக்கும் இல்லையா? இனி அவை அனைத்தும் உன் பொறுப்பு. எனக்கு கணினியில் அடிப்படைதான் தெரியும். அதில் பெரியதாக எனக்கு ஈடுபாடு வந்ததில்லை. அதனால் இனி அனைத்தும் உன் பொறுப்பு. உன் விருப்பம் போல் எதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டுமோ ஆரம்பிக்கலாம். என் குறுக்கீடு உனக்கு இருக்காது. நீயும் நிம்மதியாக வேலை செய்யலாம் என்று கூறி முடித்தான். அவளுக்கு பிடித்த வேலைதான். ஏற்கனவே ஒருவர் செய்து கொண்டிருந்த வேலையை பார்த்து செய்யாமல் தானே புதியதாக ஒன்றை உருவாக்குவது அவளுக்கு பிடித்துதான் இருந்தது. முன்பு செய்த வேலை கூட அப்படிதான். புது புது ப்ராஜெக்ட்ஸ் ஒவ்வொன்றையும் ரசித்து செய்வாள். இறுகியிருந்த அவளது முகம் இயல்பிற்கு திரும்பியது. பதிலே வரவில்லை. உன்னால் முடியுமா என்றான் ஏளனமாக. நீங்க கொடுத்த வேலை ரொம்பவும் கஷ்டம் கிடையாது என்றாள். அனைத்தும் தயாராக எவ்வளவு நாள் ஆகும் என்றான். ஒரு குழுவாக இணைந்து செய்வதானால் ஒரு மாதத்தில் முடித்து விடுவோம். ஆனால் நான் மட்டும் தனியாக இதுவே முதன் முறை. அதனால் சற்று தாமதமாகலாம். மேலும் இப்போது வேலையை ஆரம்பித்த பிறகுதான் எவ்வளவு நாள் ஆகும் என்று சொல்ல முடியும் என்றாள். இது நவம்பர் மாதம். ஏப்ரலில் இருந்து புது கணக்கை கணினியில் தொடங்கி விடலாமா என்றான் சாலையில் கவனம் பதித்தபடி. முடித்து விடலாம் என்றபடி வெளிப்புறத்தை பார்த்தாள். அழகான சூழல். பார்க்க பார்க்க தெவிட்டாமல் இளமையுடன் இருக்கும் ஒரே விஷயம் இயற்கைதான். நான் ஒன்று கேட்கலாமா என்றாள். மாமாவிற்கு ஸ்ட்ரோக் வரும் வரை நீங்க என்ன செய்து கொண்டிருந்தீங்க என்றாள் மெல்லிய குரலில். சட்டென்று வண்டியை நிறுத்தினான் ஜெயகாந்தன். அலுவலகம் வந்துவிட்டது மதி என்றவன், என் வாழ்வில் நான் மறக்க வேண்டும் என்று நினைக்கும் விஷயங்களில் நீ கேட்டதும் ஒன்று. ப்ளீஸ் இனி கேட்காதே என்றான். சாரி என்றபடி கதவை திறந்து இறங்கினாள். அதற்குள் அவளது கைபேசி சினுங்கியது. அதை உயிர்ப்பித்து என்னம்மா என்றாள்.
உன் முகமே சரியில்லையே ராஜாத்தி, மனம் கேட்கவில்லை. ஜெய் உன்னை ஏதாவது சொன்னானா என்றாள். இல்லையேம்மா, அவர் எதுவும் சொல்லவில்லை. நீங்க ஆசையாக சேலையை கட்டிவிட்டீங்க, அதை அவிழ்க்கும்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தம்தான் என்றாள். உண்மையாகவா என்றவளிடம் உண்மையாகத்தான் அம்மா என்றாள். சரிதான் என்றவள், ராஜாத்தி, இன்னொரு விஷயம். ஆயிரம்தான் கோபம் இருந்தாலும் அதை வீட்டோடு வைத்து கொள்ள வேண்டும். 4 பேர் முன்னால் ஜெய்யை கொஞ்சம் மரியாதையாக அழை. முடிந்தால் அத்தான் என்று கூப்பிடு. அதுதான் உனக்கும் கௌரவம். அவள் அப்படி சொன்னது சாருமதிக்கு கோபம் வந்தது. கவலைப்படாதீங்கம்மா, உங்க அண்ணன் மகனை நான் அத்தான் என்றே கூப்பிடுகிறேன். அவரும் அப்படியே உருகி வழிந்து விடுவார். நான் வைக்கட்டுமா என்று சற்று தன் பேச்சில் அழுத்தம் கொடுத்துவிட்டு வைத்தவளின் முகம் கோபத்தில் சிவந்தது. அவளது பேச்சை கேட்டு தன் சிரிப்பை அடக்க கஷ்டப்பட்டவன் சில கோப்புகளை காரில் இருந்து எடுப்பது போல் பாவனை செய்து மெதுவாக அவளிடம் திரும்பினான். இளகியிருந்த அவனது முகத்தை பார்த்ததும் தான் பேசியதை அவன் கேட்டுவிட்டானோ என்ற சந்தேகம் எழுந்தது. ஆனால் அப்படி இல்லை என்பது போல் வேலை விஷயத்தை பற்றி மட்டும் பேசினான். ஒவ்வொரு கணக்கிற்கும் தனித்தனி லெட்ஜர் பராமரிக்கப்பட்டிருந்தது. எவ்வளவு தேங்காய் விற்றது, உரம் வாங்கியது, சம்பள பட்டுவாடா என்று தனித்தனியாக இருந்தது. இப்படி கணக்கு பார்ப்பது மிகவும் சிரமம் என்பது அவளுக்கு புரிந்தது. ரொம்பவும் பழைய முறை. மேலும் அப்போதைய வசதிக்கு ஏற்றது போல் செய்திருக்கிறார்கள். கணக்கிலும் அவளுக்கு ஆர்வம் அதிகம்தான் என்பதால் அவளால் அனைத்தையும் சரியாக கணிக்க முடிந்தது. மதிய உணவு வேளையின் போது அவனே வந்து அழைக்கும் வரை வேலையில் மூழ்கியிருந்தாள் சாருமதி. மதி, சாப்பிட போகலாமா என்றான். வீட்டிற்கா என்றாள். ஆனால் உங்களுக்கு வீட்டில் இருந்துதானே தினமும் சாப்பாடு வரும் என்றாள். நான் இங்கேயே சாப்பிட்டுக் கொள்வேன். ஆனால் உனக்கு சிரமமாக இருக்கலாம் இல்லையா என்றான். நான் அப்படி சொல்லியதில்லையே, இதற்கு முன்னால் நான் வேலைக்கு சென்றவள்தான், அங்கேயே சாப்பிட்டு பழகியவள்தான் என்றாள். உன் விருப்பம். ஆனால் நான் அம்மாவிடம் வருவதாக சொல்லிவிட்டேன். நாளையிலிருந்து இங்கே சாப்பிடலாம். இன்று வீட்டிற்கு போகலாம் என்றான் தோளை குலுக்கியபடி. உங்க விருப்பம் என்றாள் அவனைப் போலவே. என் விருப்பம் எதுவாக இருந்தாலும் நீ செய்வாயா என்றான். அவன் எதை குறிப்பிடுகிறான் என்று யோசிக்கும் போது போகலாம் மதி என்றான் பெருமூச்சுடன். அவன் தன்னை மதி என்று அழைப்பதை அப்போதுதான் கவனித்தாள். இதுவரை தன்னை யாரும் அதுபோல் அழைத்ததில்லை என்பதை அவளது மனம் சந்தோஷமாக பதிவு செய்தது. நான் இவனிடம் எதை எதிர்பார்க்கிறேன் என்று தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டு குழம்பி போனாள். வேலையை எப்போது தொடங்கப் போகிறாய் என்றான்.
நாளையிலிருந்து என்று ஒற்றை சொல்லில் அவளிடமிருந்து பதில் வந்தது. எப்படி தொடங்கப் போகிறாய் என்றான். நீங்க எப்போதுமே தெளிவாக பேச மாட்டீங்களா என்றாள் புரியாமல். நம்ம அலுவலகத்தில் கணினி கிடையாதே, பின் எப்படி நீ வேலையை தொடங்குவாய் என்றான். ஓ, அதை கேட்கிறீங்களா? என்னிடம்தான் மடிக்கணினி இருக்கிறதே என்றாள் இயல்பாக. ஒரு நிமிடம் யோசனையில் ஆழ்ந்தவன், என்ன இருந்தாலும் நம்ம அலுவலகத்திற்கு இனி வாங்க வேண்டியதுதானே, அதனால் நாளையே வாங்கிவிடலாம். நீயும் கூட வா. எப்படி வேண்டும், என்ன ப்ராசஸர் வாங்க வேண்டும் என்று பார்த்து வாங்கிவிடலாம். மேலும் கணினியில் வேலை செய்யத்தான் கொஞ்சம் சுலபமாக இருக்கும் என்றான். மறுப்பேதும் சொல்லாமல் சரி என்றாள். அதன் பிறகு பேச எதுவும் இல்லாதது போல் ஒரு அமைதி நிலவியது காரில். காலையில் நான் அப்படி பேசியிருக்க கூடாது, ஏதோ ஒரு டென்ஷன் உன் மீது காட்டிவிட்டேன், சாரி என்றான். பதில் எதுவும் சொல்லாமல் அவனையே பார்த்தவளிடம் என்ன என்றான். உங்களை கட்டிக்கப் போகும் பெண் ரொம்பவும் பாவம் என்றாள். ஏன், நான் அவ்வளவு மோசமாகவா இருக்கிறேன் என்றான். பார்க்க அழகாகத்தான் இருக்கீங்க, ஆனால் என்று இழுத்தாள். ஆனால் என்ன, பைத்தியம் போல் நடந்து கொள்கிறேனா என்று புன்னகைத்தான். ஆமாம், இல்லை, நீங்க சொன்னது போல் இல்லை. ஒரு நிமிடம் சூரியன் போல சூடாக இருக்கீங்க, சற்று நேரத்திற்கெல்லாம் குளிர் நிலவாக மாறி போறீங்க என்றாள். அன்று இரவு படுக்கையில் விழுந்தவள் அவனை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தாள். தூக்கம் வராமல் இப்படியும் அப்படியும் புரண்டவள் தன் மடிக்கணினியை உயிர்ப்பித்தாள். இங்கு வந்ததிலிருந்து அவளுக்கு நேரம் கூடுதலாகவே கிடைத்தது. கவிதைகள், சிறுகதைகள், நகைச்சுவை என்று சுவாரஸ்யமான விஷயங்களில் அவளுக்கு ஈடுபாடு அதிகமாக வந்துவிட்டது. அன்றும் ஒரு தமிழ் இணையதளத்தில் கவிதைகளை படித்து கொண்டிருக்க ஒரு கவிதை அவளை வெகுவாக ஈர்த்தது. கவிதை எழுத பேனாவை கையில் எடுத்தேன். எப்போது கவிதை எழுதத் தொடங்கினேன் என்று என்னையே கேள்வி கேட்டேன். உன்னை காதலிப்பதால் மட்டுமே நான் கவிதை எழுதுகிறேனா, இல்லை என் கவித்திறமை நம் காதலோடு சேர்ந்து அழகாக வெளிப்படுகிறதா புரியாமல் தவிக்கிறேன். நான் கவிஞனா இல்லை காதலனா? யார் இந்த கவிதையை எழுதியது என்று பார்த்தாள். தமிழ் காதலன் என்று போடப்பட்டிருந்ததை பார்த்து அந்த பெயரில் இருந்த கவிதைகளை தேடி தேடி பிடித்து படித்தாள். பேனாவும் பேப்பரும் இருப்பதால் மட்டும் எனக்கு கவிதை வரவில்லை. உன் அருகாமையின் இதம், உன் மீது என் அளவில்லாத காதல், இவை மட்டுமே என்னை கவிதை எழுத வைக்கிறது என்ற அடுத்த கவிதையையும் அவளை ஈர்க்க மேலும் ஆர்வமானாள். வெறும் காதல் கவிதைகளை மட்டும் அல்ல, பொது சிந்தனைகள்தான் அதிகம் இருந்தன. அவையும் மிகவும் எளிமையாகவும் ரசிக்கும்படியாகவும் இருந்தன.
நேரம் போவதே தெரியாமல் லயித்திருந்தாள். பல இடங்களில் சமுதாயத்தின் மீது கோபமும் மனிதனின் இயலாமையின் மீது பரிதாபமும் வெளிப்பட்டன. அந்த முகம் தெரியாத தமிழ் காதலனின் ரசிகையாக மாறிப்போனாள் சாருமதி. காலையில் கண் விழித்தவளுக்கு சற்று சிரமமாகத்தான் இருந்தது. இரவு வெகுநேரம் விழித்ததன் விளைவு அது. இருப்பினும் சமாளித்து எழுந்து முகத்தை குளிர்நீரால் கழுவியவள் தோட்டத்திற்கு சென்றாள். எப்போதும் உற்சாகத்தை தரும் தோட்டம்தான். ஆனால் இப்போது அவளுக்கு தூக்கம்தான் வந்தது. இனி இரவு வெகுநேரம் விழிக்கக்கூடாது என்று தனக்குத்தானே குட்டு வைத்துக் கொண்டாள். தலையில் குட்டு வைத்துக் கொள்ளும் அளவிற்கு என்ன செய்தாய் மதி என்ற குரலுக்கு திரும்பினாள். அங்கே ஜெயகாந்தன் இருக்கவும் வாங்க என்று கூறி சற்று தள்ளி அமர்ந்தாள். பரவாயில்லை, எனக்கு வரவேற்பு கிடைக்கிறது என்றால் அதை மகிழ்ச்சியாக ஏற்கிறேன் என்றவன் அவளுடைய சிவந்த லேசாக வீங்கிய இமைகளை கண்டதும் மிகவும் வருந்தினான். நான் பேசியது தப்பு என்று நேற்றே மன்னிப்பு கேட்டுவிட்டேனே மதி, அதை நினைத்து இரவெல்லாம் தூங்காமல் இருந்தாயா என்றான் மிகுந்த வருத்தத்தோடு. அவன் வருந்துவது பிடிக்காமல் நீங்க நினைப்பது போல் இல்லை என்றவள் இடையில் பேச்சை நிறுத்தி, இரவு வெகுநேரம் இணையதளத்தில் இருந்தேன், அதனால் தான் என்றாள் இறங்கிய குரலில். என்ன பாய் ஃப்ரெண்டோடு சேட்டிங்கா என்றவன் அவளது பார்வை தன்னை எரிக்கவும், சும்மா சின்ன கேலி மதி, இனி உன் மனம் வருந்த பேச மாட்டேன் சத்தியம். ஆனால் அத்தை மகள் என்ற முறையில் கேலி செய்யலாம் இல்லையா என்றான் குறும்புடன். அத்தை மகளா? இது என்ன புதியதாக உறவு முறை? அவன் முகத்தை கூர்ந்து பார்த்தவளுக்கு அதிலிருந்து எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சரி, விஷயத்திற்கு வருவோம். எனக்கு இன்று தோப்பில் கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, அதனால் நீ வரவேண்டாம். மதியம் சாப்பிட வரும்போது உன்னை அழைத்து போகிறேன். நமக்கு தேவையான கணினிகளை வாங்கி வரலாம் என்றான். கணினிகளா? இப்படி ஏமாளியாக இருக்கக்கூடாது பாஸ், ஊர் உங்களை வேறு மாதிரி பேசும். இப்போதைக்கு நமக்கு ஒன்றே போதும் என்றாள் புன்னகையுடன். கூட சேர்ந்து சிரித்தவன், அப்படி ஊர் என்னதான் பேசும் என்றான் புன்னகை மாறாமல். இழி ஒன்றுமில்லை, என் வாயை சும்மா கிண்டக்கூடாது என்றாள். முழுவதுமாக சொல்லிவிட வேண்டும். என்னை இளிச்சவாயன் என்பார்கள் அதானே? ஐயோ, அத்தை பெண் வியக்கும் அளவிற்கு அறை முழுவதும் கணினிகளை இறக்கி பெருமையடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேனே, அதற்கு எனக்கு இந்த பட்டம் தேவைதான் என்றான் முகம் மலர. பார்த்து பிறகு மாமன் மகன் மண்ணாங்கட்டி என்று சொல்லிவிடப் போகிறேன் என்றாள் குறும்பாக. டே ஜெய், உனக்கு இது தேவையாடா? முதலில் இளிச்சவாயன், இப்போது மண்ணாங்கட்டி, நல்ல பட்டங்கள் என்று அவன் தனக்குத்தானே பேசவும், சாரி, நான் ஏதேதோ பேசிவிட்டேன் என்றாள். வாழ்வில் சின்ன சின்ன வேடிக்கைகளுக்கு இடம் கொடுக்காவிட்டால் அந்த வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்காது என்றான் புன்னகையுடன்.
Thanks என்றாள். அவனுடைய கோப பார்வையே பரவாயில்லை. இந்த சிரிப்பு மனதை கலைக்கிறதே என்று சாருமதி வருந்தினாள். என்ன பேசுவதென்று யோசித்து கொண்டு இருந்தவள், எனக்கு வேலையை ஆரம்பிக்க மேலும் ஒரு வாரம் வேண்டும் என்றாள். என்ன விஷயம் என்றான். இல்லை, இன்னும் நம் லெட்ஜர்ஸை நன்றாக பார்த்துவிட்டால் எனக்கு வசதியாக இருக்கும் என்றாள். அதை பார்த்தால் தலை சுற்றுமே என்றான். ஒரு இந்தோனேசிய முதுமொழி இருக்கிறது தெரியுமா என்றாள். என்ன அது என்றவனிடம், பழமையை பற்றி ஒன்றுமே தெரியாமல் புதுமையை சிறப்பாக படைக்க முடியாது என்றாள் புருவம் உயர்த்தி. நைஸ். சரி, மதியம் வரை வீணாக இருப்பதற்கு நன்றாக தூங்கு, எனக்கு வேலை இருக்கிறது, பை என்றான். அவனோடு நடந்து வீட்டினுள் நுழைந்து தன் படுக்கையில் விழுந்தவளுக்கு மனம் நிறைந்தது. இன்றுதான் இந்த வீட்டில் ஒன்றிவிட்ட உணர்வு அவளுக்கு மகிழ்ச்சியை தந்தது. மதிய உணவு வேளையில் வந்தவன் அவளை அழைத்து கொண்டு போய் கணினி வாங்கினான். நாட்கள் இதமாக கழிந்தன. காலையில் ஜெயகாந்தனுடன் வேலைக்கு செல்பவள் மாலை அவனுடன் திரும்பி விடுவாள். மெல்ல மெல்ல அவனுடைய அருகாமைக்கு அவள் பழகி போனாள். ஆனாலும் ஏதோ ஒன்று முழு மனதோடு பழக மனம் வராமல் தடுத்தது. அவளுக்கு தனி அறை அவளை யாரும் தொந்தரவு செய்யாதபடி அமைத்து கொடுத்திருந்தான் ஜெயகாந்தன். அவன் சொன்னது போலவே அவனும் அவளுடைய வேலையில் தலையிடுவதில்லை. அவன் அப்படி ஒதுங்கியிருப்பது அவளை வருத்தத்தான் செய்தது. அன்று மதிய உணவின் போது ஏதோ ஒரு யோசனையுடன் இருந்தாள் சாருமதி. சாப்பிடும்போது எந்த யோசனையும் இருக்கக்கூடாது மதி என்றான் ஜெயகாந்தன். எனக்கு ஒரு யோசனை சொல்லட்டுமா என்றாள். சாப்பிட்டு முடித்த பின் பேசலாம், நீ என்னிடம் எதையும் சொல்லலாம் என்றான். அவன் தன்னிடம் கூறியதில் ஏதாவது செய்தி உள்ளதா என்று ஆராய்ந்தவள் தன் எண்ணப்போக்கின் திசையை மாற்றிவிட்டு சாப்பிட்டு முடித்தாள். பாத்திரங்களை சுத்தப்படுத்திவிட்டு வந்தவள் டிரைவரிடம் கொடுத்துவிட்டு வருகிறேன் என்று வெளியேறினாள். அவள் சென்றதும் அவசரமாக அவளது கைபேசியை ஆராய்ந்தவனின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அரவம் கேட்கவும் அவசரமாக கைபேசியை அது இருந்த இடத்திலேயே வைத்தான். நான் என் அறைக்கு போகிறேன் என்றாள். எதையோ சொல்ல வேண்டும் என்று யாரோ சொன்னார்கள் என்றான். அது என்று இழுத்தவளின் கையை பிடித்து முதலில் இப்படி உட்காரு என்றான். அவன் பிடித்த இடம் குறுகுறுக்க மெதுவாக அவன் பிடியிலிருந்து தன் கையை விலக்கிக் கொண்டாள். நீங்க என்ன தொழில் செய்றீங்க என்றாள். என்னை கேலி செய்கிறாயா என்றவனிடம் இல்லையே என்றாள். நமக்கு தென்னந்தோப்பு இருக்கு, வாழைத்தோப்பும் இருக்கிறது, அதனால் தேங்காய், வாழைக்காய், பழம் என்று விற்கிறோம் என்றான். அதை செய்ய நீங்க ஏன் MSc agri படிக்க வேண்டும், வெறும் வியாபாரம்தானே செய்றீங்க என்றாள்.
நீ சொல்ல வருவதை சுற்றி வளைத்து சொல்லாமல் நேரடியாகவே சொல்லலாம் இல்லையா என்றான். விளைகிற விளைச்சலை அப்படி விற்பது ஒரு வியாபாரம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது மட்டுமே போதுமா? தேங்காய் விற்கிறோம். அதுவே நாமே உரித்து விற்றால் தேங்காய்க்கு ஒரு விலை, மிச்சம் இருக்கிற நாரை கயிறு திரித்து விற்றால் அதுவும் நமக்கு லாபம்தானே என்றவள் அவன் மௌனமாக இருக்கவும் தன் பேச்சை நிறுத்தினாள். மேலே சொல் என்பது போல் அவன் சைகை செய்ய ஆவலாக தொடர்ந்தாள். நாம் பதநீர் எடுத்து கருப்பட்டி செய்யலாம். நமக்கு இன்னும் 10 ஏக்கர் நிலம் இருக்கு. அதை நீங்க குத்தகைக்கு விட்டிருக்கீங்க. அதில் சும்மா 1 ஏக்கரில் ஏலக்காய் பயிரிட்டு பார்க்கலாம். இந்த சீதோசனத்திற்கு அதன் விளைச்சல் நன்றாகவே இருக்க வாய்ப்பிருக்கிறது. மேலும் நாம உள்ளூரிலேயே விற்காமல் வெளி மாநிலங்களில் நேரடியாக விற்றால் இன்னும் லாபம் கிடைக்கும். இங்கு பொள்ளாச்சியில் மாட்டு சந்தை ரொம்பவும் பிரபலமாம். நம்மிடம் தரிசாக இருக்கும் இடத்தை பயன்படுத்தி சின்னதாக மாட்டுப்பண்ணை வைத்து பார்க்கலாம். நம்மால் முடிந்தால் பால், தயிர், நெய், வெண்ணெய் என்று வியாபாரத்தை பெருக்கலாம் என்றாள் மூச்சு வாங்க. இன்னும் ஏதாவது இருக்கிறதா என்றான். இப்போதைக்கு இவ்வளவுதான் என்றாள் முகம் சிவக்க. அவள் பேசியதற்கு பதிலேதும் சொல்லாமல், உன் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக முடித்துக்கொள் மதி, மாலை சீக்கிரமாக போக வேண்டும் என்றான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.